இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பாராத உதவி கிடைக்கும் நாள் இன்று. ரிஷபராசி நேயர்களே, கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள் இன்று. மிதுனராசி நேயர்களே, நண்பகல் 12 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் வீண் டென்ஷன் வந்து போகும். பிற்பகல் முதல் கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். உறவினர்களுடன் இருந்த மனவருத்தம் விலகும். தொழில் உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள் இன்று. கடகராசி நேயர்களே, நண்பகல் 12 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். சிலர் உங்களை குறை கூறினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள் இன்று. சிம்மராசி நேயர்களே, சில காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும். அண்டை அயலார் சிலரின் செயல்பாடுகளால் கோபம் எரிச்சல் அடையலாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வந்து சேரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள் இன்று. கன்னிராசி நேயர்களே, ஆன்மீக பெரியோரின் ஆசி கிடைக்கும். பெற்றோர் ஒத்துழைப்பார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகளை அதிகாரி பாராட்டுவார். மதிப்பு கூடும் நாள் இன்று. துலாம் ராசி நேயர்களே, உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சில வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் திருப்பம் ஏற்படும் நாள் இன்று. விருச்சிக ராசி நேயர்களே, நண்பகல் 12 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வேலை சுமை இருக்கும். பிற்பகல் முதல் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். எதிர்பாராத பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். நிம்மதியான நாள் இன்று. தனுசு ராசி நேயர்களே, நண்பகல் 12 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். அனாவசியமாக அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதால் வீண் பழிச்சொல் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. போராட்டமான நாள் இன்று. மகர ராசி நேயர்களே, உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். ஆடை அணிகலன்கள் சேரும். மனைவி வழியில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டாகும்.
உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள் இன்று. கும்பராசி நேயர்களே, புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். அதிகார பதவிகளில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் சிறு மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துளங்கும் நாள் இன்று. மீனராசி நேயர்களே, குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். புதுமை படைக்கும் நாள் இன்று. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.